Senthil Balaji, Annamalai, M R Vijayabaskar, Jothimani இவங்க எல்லாரையும் ஒரே லைனில் இணைக்கிறது கரூர் மாவட்டம் தான். வேறு வேறு கட்சியில் இருந்தாலும் கரூர் அப்படின்னு சொன்னாலே இவங்க நாலு பேரோட பேர் தான் நம்ம ஞாபகம் வரும். என்னடா இவன் வடசென்னை படத்தில் வர வெற்றிமாறன் வாய்ஸ் ஓவர் மாதிரி பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோவில் நம்ம கரூர் மாவட்டத்தை பற்றி தான் பேச போகிறோம். கரூர் மாவட்டத்தில் மொத்தம் நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. Number one Aravakurichi, number two Karur, number three Krishnarayapuram, number four Kulithalai. இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் கரூர் மாவட்டம். இதில் இந்த நாலு தொகுதியில் இப்போ யார் இருக்கிறா, இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கு போவோம். நைன்டீன் ஃபிஃப்டி செவன் திமுக முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுது. திமுகவினுடைய மிகப்பெரிய தலைவரான கலைஞர் கருணாநிதி முதல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அண்ணாதுரை அவர்கள் கொடுத்த தொகுதி தெரியுமா? கரூர் மாவட்டத்தில் இருக்கிற குளித்தலை. போட்டியிட்ட எல்லா தேர்தல்களையும் ஜெயிச்ச கலைஞர் கருணாநிதி முதன் முதலாக ஒரு தேர்தலை சந்தித்தது இந்த கரூர் மாவட்டத்தில் தான். திமுகவுக்கு அப்போ எவ்வளவு முக்கியமான மாவட்டமாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? சமீபத்தில் முப்பெரும் விழா நடந்தது. அங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினதா இருக்கட்டும், அந்த விழாவினுடைய பிரம்மாண்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே கரூர் மாவட்டத்தை கண்டிப்பாக கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படிங்கிற திமுகவினுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்போ அங்க இருக்கிற நாலு சட்டமன்ற தொகுதியை எடுத்துப்போம். முதல்ல அரவக்குறிச்சி தொகுதியை பத்தி பேசுவோம். அரவக்குறிச்சி அப்படின்னாலே அண்ணாமலை தான் ஞாபகம் வருவாரு. அண்ணாமலை போட்டியிட்டு தோல்வி அடைந்த தொகுதி. அந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வேட்பாளர் தான் ஜெயிச்சாரு. தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கினாரு. அந்த எலெக்ஷன்ல பதிவான வாக்குகள்ல அது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். இரண்டாம் இடம் பிடித்த அண்ணாமலை அப்போ அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தாங்க. வாங்கிய வாக்குகள் அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு. பதிவான வாக்குகள்ல முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் அண்ணாமலை வாங்கியிருந்தாரு. வெற்றி பெற்ற திமுக வேட்பாளருக்கும் அண்ணாமலைக்கும் இடையே இருந்த வாக்கு வித்தியாசம் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பதினாறு. இது ஒரு டீசென்டான மார்ஜின் தான். அவ்வளவு சீக்கிரம் அரவக்குறிச்சி தொகுதியை திமுக வசமிருந்து யாரும் பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு மெசேஜை போன முறையே செந்தில் பாலாஜி நிரூபித்து காமிச்சிருந்தாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் அண்ணாமலையை அந்த தொகுதியில் வீழ்த்தியது. அதுக்கு அடுத்ததாக கரூர் தொகுதி. திமுகவின் கொங்கு மண்டல தளபதியாக பார்க்கப்படக்கூடிய செந்தில் பாலாஜி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தொகுதி. சமீபத்தில் நடந்த முப்பெரும் விழால முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை பத்தி என்ன சொன்னார்னு பார்த்திருப்பீங்க. கோடு போட சொன்னா ரோடே போடுவாரு. செந்தில் பாலாஜியை பத்தி முதலமைச்சர் சூட்டிய புகழாரம் அப்படிங்கிறது திமுகவின் சீனியர் லீடர்களையே ஆச்சரியப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்திலும் கரூர் மாவட்டத்திலும் செந்தில் பாலாஜி தவிர்க்க முடியாத ஒரு தளபதியாக திமுகவுக்கு மாறி இருக்கிறார். எனவே அவருடைய தொகுதியில அவர் எவ்வளவு ஓட்டு வாங்கி ஜெயிச்சார்னு பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வேட்பாளராக களமிறங்கிய செந்தில் பாலாஜி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கினார். செந்தில் பாலாஜியை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் தளபதிகளில் ஒருவரான எம் ஆர் விஜயபாஸ்கர் வாங்கிய வாக்குகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது. பதிவான வாக்குகள்ல நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ எட்டு சதவீத வாக்குகளை எம் ஆர் விஜயபாஸ்கர் வாங்கினாரு. செந்தில் பாலாஜி வாங்கினது forty nine point zero eight percentage. இப்படி கரூர் தொகுதியில ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிட்டாங்க. இதுல பியூட்டி என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே அதிமுகவை சேர்ந்தவர்களா ஒரு காலத்துல இருந்தாங்க. செந்தில் பாலாஜி திமுகவுக்கு போன பிறகு அதிமுகவினுடைய முகமாக எம் ஆர் விஜயபாஸ்கர் அங்க எல்லோராலும் அறியப்பட்டார். இப்படி ரெண்டு பேர் மோதிக்கும் போதே அங்க செந்தில் பாலாஜி பன்னிரெண்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அவர் ஜெயிச்சது மட்டும் இல்லாம அந்த மாவட்டத்திலும் திமுகவினுடைய வெற்றி கொடியை நாட்டியதில் செந்தில் பாலாஜியினுடைய பங்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. வரப்போற சட்டமன்ற தேர்தலிலும் அதே இலக்கோடு இன்னும் கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் அந்த தொகுதிகளை ஜெயித்து திமுக தலைவரிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்டாக இருக்கிறது. மூன்றாவதாக கிருஷ்ணராயபுரம் தொகுதி. இது ஒரு தனி தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல உருவாக்கப்பட்ட தொகுதி. செந்தில் பாலாஜி பன்னிரெண்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் அவர் கண்காணிப்புல இருந்த கிருஷ்ணராயபுரம் தொகுதியில திமுக வேட்பாளர் முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. இது ரொம்பவே பெரிய நம்பர் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கரூர் மாவட்டத்தில் வரக்கூடிய குளித்தலை தொகுதி. இந்த வீடியோவோட தொடக்கத்துல நான் சொன்ன மாதிரி முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற குளித்தலை தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் குளித்தலையில் திமுக வேட்பாளர் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, பதிவான வாக்குகள்ல ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஜீரோ ஆறு. அதுக்கு அடுத்ததா அதிமுக வேட்பாளர் அவர் வாங்கிய வாக்குகள் எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, பதிவான வாக்குகள்ல முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு நாலு சதவீத வாக்குகளை அதிமுக வேட்பாளர் பெற்றிருந்தார். இருவருக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் மார்ஜின் என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இதுவும் கூட ஒரு கணிசமான அளவுக்கான டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா சில இடங்கள் ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படக்கூடிய சூழல்ல ஒரு இருபதாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு டீசென்டான மார்ஜின் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுக இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கவனிக்க தகுந்த வகையில இருந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி சொல்லி அடிச்சிருக்காரு. கொஞ்சம் அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரிவைண்ட் பண்ணி போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட நாலு சட்டமன்ற தொகுதியிலும் எந்தெந்த கட்சிகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அப்பவும் அது திமுகவின் கோட்டையாக இருந்ததா இல்ல அதிமுக அங்க வெற்றி கொடி நாட்டியதா அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம அரவக்குறிச்சி தொகுதியிலிருந்தே ஆரம்பிச்சிருவோம். அரவக்குறிச்சி தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு பணப்பட்டுவாடா குற்றச்சாட்டு எழுந்ததுனால எலெக்ஷன் கமிஷன் அந்த தொகுதியினுடைய தேர்தலை ஒத்தி வச்சாங்க. அப்ப அனௌன்ஸ் பண்ண எலெக்ஷனை கேன்சல் பண்ணிட்டு பொது தேர்தல் முடிந்து முடிவுகள்லாம் வந்த பிறகு நவம்பர் மாத காலகட்டத்தில் தான் அரவக்குறிச்சி, தஞ்சை, திருப்பரங்குன்றம் இந்த மூன்று தொகுதிகளுக்கான தேர்தலை நடத்தினாங்க. இதில் தஞ்சையும் அரவக்குறிச்சியும் வந்து பணப்பட்டுவாடா குற்றச்சாட்டு எழுந்ததுனால தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு வெற்றி பெற்ற வேட்பாளர் காலமானதுனால, பதவியேற்பதற்கு முன்பாகவே அவர் காலமானதுனால அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அப்படி அந்த மூன்று தொகுதிகளுக்கான தேர்தலும் நடந்து முடிந்தது. அது எலெக்ஷன் முடிஞ்சு தனியாக தேர்தல் நடத்தப்பட்ட போதும் அரவக்குறிச்சி தொகுதியில் செந்தில் பாலாஜி வெற்றி பெற்றார். அப்போது அவர் இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வேட்பாளரை வீழ்த்தி வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வேட்பாளராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாருங்க அதிமுக வேட்பாளராக அப்போது ஜெயலலிதா இருக்காங்க, இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆக்சுவலா அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சு டிடிவி தினகரன் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அதில் ஒருவராக இவரும் டிஸ்குவாலிஃபை செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து அவருடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கும் தேர்தல் வருது. அப்போவே அவர் டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டாரு. திமுக சார்பாக அந்த தொகுதியில் போட்டியிட்டு அப்போவே ஜெயிச்சிட்டார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை இலையில் வெற்றி பெற்றவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு ஆகிய இரண்டு தேர்தல்களில் அதே தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்ததா கரூர். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பார்த்தோம் இல்லையா, கரூர் தொகுதியில எம் ஆர் விஜயபாஸ்கரும் செந்தில் பாலாஜியும் நேருக்கு நேராக மோதினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படி இல்லை. ஏன்னா நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி ரெண்டு பேரும் அப்போ ஒரே கட்சியில இருக்காங்க. செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சியில போட்டியிட்டாரு. கரூர்ல எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அமைச்சராகவும் ஜெயலலிதா அமைச்சரவையில் நியமிக்கப்பட்டார். அப்போ அவர் வாங்கிய வாக்குகள் பார்க்கும்போது எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு. கிருஷ்ணராயபுரம் தொகுதி, அங்கேயும் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக வேட்பாளர் தான் ஜெயிச்சிருக்காங்க. கீதா அப்படிங்கிற வேட்பாளர் தான் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர் தான் இரண்டாவது இடத்துக்கு வராங்க. நான்காவதாக குளித்தலை தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்த வரைக்கும் மொத்தம் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாலு சட்டமன்ற தொகுதியில மூன்று தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்குது. ஆனா குளித்தலை, கலைஞர் போட்டியிட்ட குளித்தலை தொகுதியில திமுகவின் வேட்பாளரான ராமர் ஜெயிக்கிறாரு. பதிவான வாக்குகள்ல நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அவர் ஜெயிக்கிறார். கரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட நான்கு தொகுதிகளையும் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த ரெண்டு எலெக்ஷன்ல பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக செய்தியாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஆட்சிக்கு வந்தது. அப்போ அங்க நான்கில் மூன்று இடங்களில் அதிமுக வெற்றி பெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக ஜெயித்த போது நான்குக்கு நான்கு என்று அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட நாலு தொகுதிகளையும் செந்தில் பாலாஜி அங்க இருக்கிற வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்து திமுக தலைமைக்கு சமர்ப்பிக்கிறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? கரூர் மாவட்டத்துக்கு விஜய் சுற்றுப்பயணம் போறாரு. அதே கரூர் மாவட்டத்தில் கடந்த வாரம் திமுக முப்பெரும் விழாவை நடத்தி இருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளரும் அவருடைய வலுவான பிரச்சாரத்தை ஒவ்வொரு இடங்களிலும் முன்வைத்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய வேட்பாளரையும் களத்தில் இறக்கிறார். இப்படி நான்கு முனை போட்டியாக இருக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், மற்ற முதலமைச்சர் வேட்பாளர்கள்னு சொல்லி அவங்களுடைய தொகுதி எப்படி நட்சத்திர தொகுதியா இருக்கிறதோ, எல்லாரும் கூர்ந்து கவனிப்பாங்களோ, அது மாதிரியான ஒரு மாவட்டம் இந்த கரூர் மாவட்டம். இதுல செந்தில் பாலாஜி போட்டியிடக்கூடிய தொகுதியும் கவனிக்கப்படும். அதே போல அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் கரூர்ல அவர் போட்டியிடுகிற பட்சத்தில் அதுவும் கவனிக்கப்படும். முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர், இது தவிர்த்து சீமான், விஜய் போன்றவர்கள் யாரை முன்னிறுத்த போறாங்க அப்படிங்கிறதும் முக்கியமானது. இந்த தொகுதி ஏன் இவ்வளவு முக்கியத்துவமா மாறுது அப்படின்னா செந்தில் பாலாஜி தான் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். அவர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சராக பொறுப்பேற்றவர். அதன் பிறகு அவர் மீது அமலாக்கத்துறை விசாரணை, அவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டது. சிறையில் சிறையில் இருக்கும்போது அவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது. மீண்டும் அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது. மீண்டும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவருக்கு அமைச்சர் பதவியை பறிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி அமைச்சரவையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதுன்னு சொல்லி செந்தில் பாலாஜியை சுத்தி வந்து இங்க ஒரு அரசியல் இருக்கிறது. எதிர்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக திமுகவில் அவர் இருக்கிறார். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கரூர் மாவட்டம் என்பது கூடுதலான பரபரப்புகளுக்கும் சுவாரஸ்யங்களுக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இருக்காத ஒரு தொகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசுல நினைக்கிற கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.